கருப்பு தேவர். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அரியக்குடி தென் திருப்பதி. ஆறாவதாக பெரியாபுரம் எம்கேஆர் மோகன் சாமிக்குமார். ஏழாவதாக காரைக்குடி அழகுதேவி. மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள். எட்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சம்பலிங்கபுரம் சிவாகுட்டி. ஒன்பதாவதாக தூத்துக்குடி மாவட்டம் செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம். மொத்தம் 14 வண்டிகள்.
போலாம் போலாம் அண்ணா, கொஞ்சம் முன்னாடி போலாம், முன்னாடி போலாம், முன்னாடி.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வாய். முன்னாடி போற பைக் போங்க, பைக்கு கத்த விடாங்க போங்க. அந்த பைக் எல்லாம் போய் போயிருப்பா போயிருப்பா பைக் போங்க. முதலாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வாய். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளங்குளம் உதயன் பாண்டியார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் இந்த பைக் யாரியா? யாரு இந்த பைக்? மண்டை மண்டை ஆடுற போ. முதலாவதாக காரைக்குடி, இரண்டாவதாக நாளங்குளம், மூன்றாவதாக மேலமடை, நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக அரியக்குடி, ஆறாவதாக மருத்துவக்கோட்டை, ஏழாவதாக சம்புலிங்கபுரம், எட்டாவதாக மணியாபுரம், ஒன்பதாவதாக காரைக்குடி.
அண்ணா போலாம், முன்னாடி போலாம், போலாம்.
மொத்தம் 14 வண்டிகள்.
கொஞ்சம் முன்னாடி போங்க, மாடு பார்த்து.
பைக் போகுமா, பைக் போகுமா, பைக் போகுமா.
ஓகே ஓகே, அப்படியே போங்க.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வாய். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக அப்ப பேசாம இருக்கணும், உள்ள இருக்காது. காரி மாடு பத்தல, சேப்பு மாடு பத்தல எல்லாம் இறக்கிறோம். அப்புறம் முதலாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வாய். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளத்தெல்லாம் உதயபாண்டியார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். நான்காவதாக மதுரை மாவட்டம் மேலமலை சீமான் பாண்டியராஜன். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் தென் திருப்பதி அரியக்குடி ஜெயம்பெருமாள் சேர்வை. ஆறாவதாக வன்னியாபுரம் எம்.கே.ஆர். மோகன் சாமிக்குமார். ஏழாவதாக மார்க்கியன்கோட்டை கருப்புத்தேவர். எட்டாவதாக காரைக்குடி அழகு. பத்தாவதாக செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம். கார் போடு, கார் போடா, கார் போடு, கார் போடா, கார் போடா, பைக் போப்பா, கார் போடு, கார் போடா. முதலாவதாக காரைக்குடி மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வாய். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தோலா உதயன் பாண்டியார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக மேலமடை, ஐந்தாவதாக அரியக்குடி. அப்போ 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 தம்பி பைக்கு, யாரு என்ன பைக்கு? வாயா தம்பி, கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. முதலாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வாய். இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக நாளந்துள்ள உதய பாண்டியன். ஹலோ ஹலோ ஹலோ, என்னங்க போட்டா செத்தாண்டா கொண்டாண்டா. கார் போடு, கார் போடு, கார் போடு. பைக்கு.
என்னங்க இப்படி பண்றாங்க? முதலாவதாக காரைக்குடி, இரண்டாவதாக நாளம்பிள்ளை, மூன்றாவதாக புதுப்பாட்டியா, நான்காவதாக மேலமடாய். சுரேஷ், நீ ஒழுங்கா இருந்தாலும் உடனே முட்டி தள்ளிடுவாங்க, பாத்துக்க. அப்படிதான் இந்த மிக.